வணக்கம். இன்னும் ஒரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வந்து எங்கண்ட வீட்டை உள்ள நாங்கள் சேர்த்து வைக்கிற பழைய பொருட்களை என்ன செய்யலாம் என்று கன பேர் யோசிப்போம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு சில வழிகள் இருக்குது. ஒன்றில் நாங்கள் இன்டர்நெட்டில் போட்டு அதை விற்கணும். அப்படி இல்லாட்டி நாங்கள் Trödelmarkt என்று சொல்கிறதுங்க. நார்மலாக லீவு நாள் வந்தாலே Trödelmarkt தான் கூட வாருது. அப்போ அந்த Trödelmarktல போய் நாங்களும் விற்கலாம். நாங்களும் விற்கிறதுக்கு நிலோட்டு எடுக்கணுமோ இல்லாட்டி அதுக்குன்ற புதுசாக அனுமதி தேவைன்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நார்மலாக Trödelmarktல வந்து 1000 பேர் விற்கலாம். நாங்கள் வந்து எங்கள்கிட்ட உள்ள பொருட்களை வந்து கொண்டு விற்கிறதுக்கு அந்த Trödelmarkt நல்ல ஒரு இடம். இப்போ எனக்கு இந்த முறை நான் அந்த Trödelmarkt போகிறதா இருக்கேன். உங்களுக்கு அந்த Trödelmarktல போய் நான் கொண்டு போய் எங்கள் வீட்டில் உள்ள சாமான எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாம் விற்கிற எல்லாத்தையும் நான் வீடியோ காட்சி ஆக்குவேன். அதில் வந்து எவ்வளோ பணம் எங்களுக்கு லாபம் வருது அதையும் உங்களுக்கு நான் காட்டுவேன். நான் கொண்டு வர பொருளையும் நீங்கள் பார்ப்பீங்க. இது ஒரு அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு கூட்டின்னு போய் அவைக்கும் அது ஒரு வேறு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கடை விளையாட்டு மாதிரி அவை வந்து விற்கிறது எப்படின்னு பார்ப்பீங்க. அவை வந்து விற்று பழகுவீங்க. அவைக்கும் ஒரு சின்ன ஒரு டைம் பொழுதுபோக்குக்கு நல்லது. லீவு நாளில் நாங்கள் ஒரு கூடுதலான ஆட்கள் இந்த இதை செய்கிறவ. நீங்கள் கேட்கலாம், Trödelmarktல விற்கிறதுக்கு அதாவது பிரச்சனை இல்லையோ, அதாவது இந்த ஃபினான்ஸ் ஆமன்னு சொல்லக்கூடிய டேக்ஸ் கட்டக்கூடிய பிரச்சனை வருமானம் கட்டாயம் அது அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதான். ஆனால் நாங்கள் வந்து எங்கள்ட வருஷத்தில் வந்து நாங்கள் அஞ்சு தடவை நாங்கள் வந்து Trödelmarktல வந்து எங்கள்ட பொருட்களை விற்கலாம். ஆனால் எங்கள்ட பொருட்களை நாங்கள் விற்கல வந்து நாங்கள் எங்களோட பழைய பொருளை தான் விற்கலாம், புது பொருளையும் விற்கலாம். நாங்கள் புது சாமான் வந்து நீங்கள் ஒரே மாதிரி சாமான் 10 சாமான் வச்சுங்கன்னா அதை கொண்டு போய் விற்றீங்கன்னா அந்த அந்த டைமுக்கு வந்து ஓணும் சாமான் தான் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா ஒரே 10 சாமான் புது சாமான் இருந்தால் நீங்கள் அதை விற்கலாம். அதுக்கு கட்டாயம் நீங்கள் பதிஞ்சு தான் செய்ய முடியும். நோமில் நீங்கள் வந்து உங்களோட பழைய சாமானை விற்கிறதுக்கு ஒரு எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லை. 5 தடவை என்று சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் 5 தடவைக்கு மேலேயும் போகலாம். அங்கே ஒரு அவ்வளோத்துக்கு உங்களுக்கு ஒரு செக்கிங் வரப்போகிறேன் இல்லை. அப்படித்தான் நீங்கள் செக்கிங் வந்தாலும் அவங்க கேட்க கேட்க சொல்லலாம், நாங்கள் இந்த முறை முதல் வாரம்னு சொன்னாலும் அவங்க அதை ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா நீங்கள் விற்கிற பொருளை பொறுத்து அவங்க வந்து பார்க்கல உங்களோட நீங்கள் வந்து அடுக்கி வைக்கிற அந்த ஸ்டாண்டில் வந்து இருக்கிற பொருள் வந்து கொஞ்சம் பழைய பொருளாக இருந்தால் அவங்கள அதை பற்றி ஒன்றும் ஒரு பிரச்சனையும் யோசிக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனைக்கும் அவங்க ஒரு பிரச்சனையும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு பணமும் அறவிட மாட்டாங்க. அதுமாதிரி அந்த Trödelmarktல போய் நீங்கள் அந்த Trödelmarkt மீட்டருக்கு ஒரு மீட்டருக்கு ஒரு சில இடங்களில் 8 ரூபா, சில இடத்துல 10 ரூபா, சில இடத்துல 12 ரூபா ரெண்டு ஒரு மாதிரியான இது இருக்குது. அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் ஞானம் கயத்தும் வார ஞாயிற்றுக்கிழமை Trödelmarkt போகிறோம். அந்த அந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அதுக்கு பிறகு எவ்வளோ லாபம் வந்தது, என்னென்ன செய்யலாம்னு சொல்லுவோம்.
இந்த Trödelmarkt தான் நாங்கள் போகிறதா இருக்கிறோம் 5ஆம் தேதி அக்டோபர். இப்படி இந்த போட்டுவல் போட்டு இப்போ உதாரணத்துக்கு இந்த மார்க்கெட் துவங்கிக்கு முன்னே ஒரு கிழமைக்கு முன்னே இப்படி போட்டுவல் வந்து எல்லா இடம் போட்டிருக்கும். இந்த போட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் விடிய கிழமை ஒரு 6 மணிக்கு முன்னே அங்கே போய் நின்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். வேலைக்கு போனால் இடம் கிடைக்கும், இல்லாட்டி இடம் கிடைக்கும். ஆனால் இங்கே பின்னுக்கு முன்னுக்கு கொண்டே தள்ளி கொண்டே விட்டுருவாங்க. அதுக்காக கொஞ்சம் வேலையை போகணும். ஓகே, இந்த Trödelmarktல நாங்கள் சந்திக்கிறோம் திருப்பி 5ஆம் தேதி திருப்பி சந்திப்போம். ஸோ நாங்கள் இப்போ வந்து விடிய காலமே ஒரு 6 மணி இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் Trödelmarkt. ஏற்கனவே நான் பிளான் போட்ட மாதிரி போய் நாங்கள் எங்களோட வீட்டை எங்களுக்கு தேவையில்லாத பொருளை எறியாமல் அதை கொண்டு விற்கிறது போய் கொண்டிருக்கிறோம். காருக்கு சாமான் ஏற்றியாச்சு. இந்த சாமான் எடுங்க, இதெல்லாம் காருக்கு எல்லாம் சாமான் ஃபுல்லாக சாமான். கொஞ்சம் வேலைப்பாடு தான் விடிய ஒழும்பி போகிறது. ஆனால் போயிட்டு போனோம்னா எங்களை சாமான் விற்கலாம். போவாட்டி எங்களை சாமான் எறிய வேண்டி வரும். ஏன் சும்மா வேஸ்ட்டாக எறிவான்? மற்றாக்கள் பயன்படுத்துறதுக்கு சும்மா ஒரு குறைஞ்ச விலைக்கு 1 யூரோக்கோ இல்லாட்டி 2 யூரோக்கோ கொடுத்தாலும் அது அவைக்கும் பிரயோஜனமாகுது, எங்களுக்கும் பொழுது போகுது, எங்களுக்கும் கொஞ்சம் காசு கையில் வருது. ஓகே, வாங்க இப்போ Trödelmarktல போய் நான் அடிக்கினா அப்புறம் எப்படி அடிக்கிறேன்னு பார்ப்போம்.
ஹலோ,
எங்களோட கயத்துக்குட்டியும் வாரார். இவரும் விடிய காலம் கிளம்பி இவருக்கு இப்போ வந்து பள்ளிக்கூடம் லீவு, அதால் இவர் பெரிய ஊக்கம் அளிக்கிறார் இந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு. அது எப்படி என்ன வெறும் பார்க்கணுமா? அது நான் பழசெல்லாம் எடுத்தாச்சு.
என்ன இப்போ நாங்கள் துண்டால நிற்கிறோம். ஹலோ, நாங்கள் இப்போ துண்டால நிற்கிறோம். நாங்கள் இப்போ சாமான் விற்க போடுறோம்.
வித்தனைங்களா சாமான் இதுவரை
ஓ, கொஞ்சம் ஆக்கள் வந்தவ விஷுல வந்தவ
எவ்வளோ சாமான் வித்தனைங்க?
7 ஆக்கள். 7 ஆக்களும் என்ன தெரியாது, 7 ஆக்கள் மரத்தான் இருக்குது.
ஏழு அக்கள்.
இப்போ பாருங்க, gleich noch viele வரும் பாருங்க. அப்போ நீங்களும் இப்படி நீங்களும் விற்க போடலாம். அப்போ உங்களுக்கும் காசு வரும்.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ அந்த டொடலில் விற்கிறத நாங்கள் முடிச்சு கொண்டு வீட்டை போகிறோம். வேலைக்கு போகிறோம். காரணம் என்னென்னா இன்றைக்கு மழை. இன்றைக்கு நாங்கள் தெரிஞ்செடுத்த நாள் வந்து சரியான பிள்ளையான நாள். நோமலை இன்றைக்கு வந்து நல்ல லீவு நாள். நார்மலாக நல்ல தொடர்ந்து இருந்தால் பின்னர மட்டும் இருக்கலாம், 4 மணி மட்டும் 5 மணி மட்டும் இருக்கலாம். இன்றைக்கு ஃபுல்லாக மழைன்றபடியே நாங்கள் வந்து ஒரு 12:30 முடிச்சு கொண்டு வீட்டை போகிறோம். வீட்டை போய் நாங்கள் எவ்வளோ இன்றைக்கு எங்களோட பழைய சாமான்லேருந்து விற்றுருக்கிறோம், எவ்வளோ மிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். அதை விட எவ்வளோ காசு வந்திருக்குன்னு பார்ப்போம். கூடுதலான சாமான் மிஞ்சி இருக்குது, இல்லைன்னு இல்லை. இதே மாதிரி நீங்களும் விற்கலாம். போய் நீங்கள் பெருசாக துண்டா மார்க்கெட்டில் போய் விற்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படி தச்சமே உங்களோட பொருட்களும் கணக்கை மிஞ்சிச்சா இருந்தால் நீங்கள் வந்து எங்களோட அதாவது tamilauction.com வெப்சைட்டில் போய் நீங்கள் போட்டு விடலாம். அந்த வெப்சைட்டில் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அதில் தேவையான, அதாவது நீங்கள் தேவையான அளவுக்கு தேவையான டைம் கொடுத்து உங்களுக்கு மிஞ்சின பொருட்களை போட்டு விடலாம். போட்டு விட்டால் நீங்கள் அதில் வேண்டாம் விற்க ஆள் உங்களுக்கு தெரியும் இது விற்கலாண்டா நீங்கள் அந்த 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 சைட்டில் போய் நீங்கள் அம்பளிப்பாயம் கொடுக்கலாம். அம்பளிப்பாக கொடுத்தீங்கன்னா விரும்பினாங்க அதை வாங்கிவினேன். ஏனென்றால் நான் எங்கள்கிட்ட இருக்கிற பொருள் வந்து எங்களுக்கு தேவையில்லாத இருக்கும். ஆனால் யாரோ ஒருவன் இந்த உலகத்தில் தேடிக்கொண்டா இருப்பான். அப்போ அவனுக்கு அதை பிரயோஜனப்படுறதுக்கு நாங்கள் அந்த இதை செய்தால் நல்லது. ஓகே, வாங்க இப்போ எவ்வளோ காசுன்னு பார்ப்போம் போய். ஓகே,
Ja.
So இப்போ நாங்கள் வந்து இந்த வியாபாரத்தெல்லாம் கூட்டி பார்த்ததில் அதாவது 139 ரூபா 10 சம் வந்திருக்கு எங்களுக்கு லாபம். அதாவது எங்களுக்கு கையில் காசு, லாபம் நட்டம் இல்லை. எங்கள்கிட்ட பழைய பொருள் தான் விற்றுனாங்க, இதில் லாபம் நட்டம் பார்க்கலாது. அது ஏற்கனவே நாங்கள் வாங்கின பொருள் எல்லாம். ஆனால் எங்களுக்கு சும்மா வீட்டில் அந்த எரிகிற பொருள்னு பார்க்கல, நாங்கள் கொண்டு அதை விற்கல. அதில் வந்த காசு வந்து 139 ரூபா 10 சம். இதில் வந்து 33 ரூபா எங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துறாங்க. அந்த இடத்துக்கு ஒரு மீட்டருக்கு வந்து 11 ரூபா எடுத்தவங்க, 33 ரூபா அங்கே கொடுத்துறாங்க. அதை மீறி எங்களுக்கு 136 ரூபா 10 சம் வந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை சும்மா சொல்லக்கூடாது, வீட்டை இருந்து மினக்கிறத விட இது நல்ல விஷயம் உண்டு. காற்று வருது, காற்று வருது காசால். ஸோ முயற்சி எடுத்து பாருங்க. அதை விட இன்னொரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து நீங்கள் இப்போ டுண்டா மார்க்கெட் நாங்கள் போய் போடுறதை விட இன்னொரு விஷயம் செய்யலாம். அது எப்படி என்றால், நாங்கள் வந்து அந்த டொடல், அதாவது டுண்டா மார்க்கெட் என்று சொல்கிற அந்த டொடல் மார்க்கெட்டை நாங்கள் நடத்தலாம். இப்போ நாங்கள் வந்து எப்படி நடத்துக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து கெவேவாக பதிக்கணும். பதிஞ்சா பிறகு நீங்களாக ஒரு இடத்தை ஒன்று எடுத்து நீங்களே அதாவது உங்களை நீங்கள் இருக்கிற சிட்டி முள்ளாயே அந்த பிளக்காட்டை கொண்டு ஒட்டி இந்த டேட்டுக்கு இதுன்னு சொல்லி அந்த டைமுக்கு ஆட்கள் எல்லாம் அங்கே வந்து போட நீங்கள் அந்த ஸ்டண்ட் அந்த இடத்துக்கு நீங்கள் காசு எடுக்கலாம். இடத்துக்கு நீங்கள் காசும் எடுக்கலாம், நீங்களும் அங்கே இது போடலாம். அது அப்படி நீங்கள் செய்ய துவங்கினீங்களா இருந்தால் அது ஒரு செல்ஃப் ஸ்டண்டிங்காக தான் இருக்கும். அப்படி செய்தாலும் அது நல்ல ஒரு வருமானத்தை கொண்டு வர வேண்டது உங்களுக்கு அறிவித்தாரன். ஓகே, நன்றி, வணக்கம். உங்கள் மீதி இருக்கிற பொருட்களை எங்களோட தமிழக்சியில் போய் பார்க்கலாம். தமிழக்சியில் நான் போடுவேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு மீதி உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் தமிழக்சியில் போய் போடுங்க. அதாவது பிரிவினமில்லா பொருட்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்பளிப்பாக கொடுங்க. யாராவது என்ஜாய் பண்ணட்டும், எல்லாரும் பாவிக்கட்டும் பண்ணுறது நாங்கள் அதை எறிவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் கயத்தோடு சந்திக்கிறோம். கயத்து ஞோண்ட கேமராவை அப்படியே நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட தாங்க. இப்போ கயத்தம் நன்றி வணக்கம் சொல்லுவார்.
நன்றி, வணக்கம்.